எங்களுடைய கோரிக்கை வந்து எங்களுக்கு சரியான ஒரு வேலைகள் வந்து நாளாந்தம் கிடைக்கிறது இல்லை. எப்பயும் பார்த்தாலும் எங்களுக்கு இன்னைக்கு வா நாளைக்கு வான்னு சொல்லிட்டு எங்களை வெளியே அனுப்புறது. இது மூணு மாசமா தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இப்ப போன ஒரு சிங்கள மேனேஜர் இருந்தாரு, அதுக்கு முன்னுக்கு ஒரு தமிழ் மேனேஜர் இருந்தாரு. அப்பெல்லாம் அந்த காலகட்டமெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல நடந்ததே இல்லை. இப்ப புதுசா ஒரு மேனேஜர் வந்ததுக்கு அப்புறம் போல, யாழ்ப்பாணத்து மேனேஜர் அவர் வந்ததுக்கு அப்புறம் போல அவர் யாரோட பேச்சை கேட்டு அவர் என்ன செய்யறான்னு தெரிய மாட்டேங்குது. மக்களுக்கு வந்து பயங்கர ஒரு சர்வாதிகாரம் மாதிரி அவர் நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பெண்களுக்கு ஒரு மரியாதை இல்லாம தரக்குறைவா கதைக்கிறது. அப்புறமா அவருக்குரிய ஆட்களை மட்டுமே அவருக்கு ஒரு அவரோட சோனுக்குள்ள வந்து வச்சுக்கிட்டு அவரோட சப்போர்ட்டுக்கு தக்கன எல்லாமே அவர் செஞ்சிட்டு இருக்காரு. அவர் யார் என்ன சொல்லி அவர் செய்யறாருன்னு தெரிய மாட்டேங்குது, இல்ல இவர் தான் எங்களை பழி வாங்குறாருன்னு தெரிய மாட்டேங்குது. எங்களுக்கு எங்களுக்கு முறைப்படி இப்ப கூட எங்களை உள்ள கூட்டிட்டு போனாங்க. சந்திரகுமார் எம்பி வந்திருந்தாரு கதைக்கிறதுக்கு. அப்ப எங்களை உள்ள கூட்டிட்டு போயிட்டு அவர் அவரோட குற்றத்தை தான் வைக்கிறாரு இல்லையா, சரி ஓகே உங்களுக்கு நாங்க ஏதாவது நாங்க செஞ்சு தருவோம், ஆஹ் எதுவுமே பயப்பட வேணாம், நான் உங்களை பார்ப்பேன், நாங்க அப்படியான்னு இல்லாம நான் போட்டோ பிடிச்சி வச்சிருக்கேன், நீ மம்பட்டி களவு எடுத்துட்டு போனீங்க, உங்களோட ஆட்கள் உப்பு களவு எடுத்தீங்க, மம்பட்டி புடி களவு எடுத்தீங்கன்னு சொல்லி சில்லியான விஷயங்களை வந்து சொல்லி சொல்லி எங்களை டாமினேட் பண்றாங்க ஒழிய கேவலமா தான் உப்பளத்துல வேலை பார்க்குற எங்களை வந்து ரொம்ப ஒரு கேவலமா இவர் வந்து எங்களை பார்க்குறாரு. அடுத்தபடியாக வந்து ஒரு முப்பதாயிரம் லொரி முப்பதாயிரம் கிலோ முப்பதாயிரம் கிலோ லொரியை வந்து ஒரு பெண்களால வந்து ஏற்ற முடியாது, அது இம்பாசிபிள். அதை வந்து கட்டாயமா வந்து பெண்களை வந்து ஏத்தி தான் ஆகணும், ஏன்னா வந்து இந்த இடத்துக்கு போய் ஆகணும்னு சொல்லி அவங்க வலுக்கட்டாயமா வந்து எங்களை பொம்பளை ஆட்களை வந்து அடிமைத்தனத்தோட இவங்க செஞ்சிருக்காங்க. அடுத்தது இன்னொரு கோரிக்கை. அடுத்து என்ன, இப்ப வேற வேற இடங்கள்ல வந்து நம்ம குடும்பங்கள்ல யாராவது இறந்து போயிட்டாலோ இல்ல இதை இதை செஞ்சாலோ நம்மளுக்கு ஒரு போதிய ஒரு ஊதியம் ஒரு பத்தாயிரமோ இருபதாயிரமோ இல்லை ஒரு ஐம்பதாயிரமோ தருவாங்க. ஆனா எங்க குடும்பத்துல யார் இறந்தாலும் நாங்க தான் வசூல் பண்ணி காசு நூறு ரூபாயோ ஐம்பது ரூபாயோ போட்டு பஸ்ஸுக்கு காசு பிடிச்சி அந்த பேனர் அடிச்சு அங்க தேசிய உப்பளம் சொல்லி நாங்க போட்டு எங்க மக்கள் அந்த எங்க சொந்தத்தோட இறப்புக்கு நாங்க போயிட்டு வரணும். அவ்வளத்துக்கு ஒரு கேவலம் கட்டத்தனமான ஒரு கேடு கட்டத்தனமான மாறுதட்டி சொல்லலாம், வடமாகாணத்திலேயே பெரிய உப்பளம் மாநகர உப்பளம்னு கேடு கெட்ட செயல் இந்த உப்பளத்துல நடந்துட்டு இருக்கு. இதை வந்து தயவு செய்து இதை பார்க்கிறவங்க யாரா இருக்கலாம், இல்ல பெரியவங்க யாரா இருக்கலாம், வந்து இதை தட்டி கேட்டு இதை வந்து ஒரு எப்படி ஒரு நல்ல ஒரு வழிகாட்டலுக்கு நீங்க கொண்டு போகணும். அதுதான் எங்களோட கோரிக்கை.
மூன்று பேர் தான் குழப்பவாதி. அந்த மூன்று பேரையும் அரெஸ்ட் பண்ண சொல்லி கூட சொல்லி இருக்கிறோம். உரிமையை தட்டி கேட்டா அரெஸ்ட் பண்றதா, அப்ப நாங்க யார்கிட்ட போய் உரிமையை கேட்கறதுன்னா அவையிட்டே கேட்டு எங்களுக்கு பதில சொல்லுங்க. ஆனா நாங்க மட்டும் இல்லை, இந்த எவ்வளவு சனம் நிக்குது, நீங்களே மீடியாவில பாக்கலாம் தானே எவ்வளவு பேர் இதுக்கு ஒத்துழைப்பு, யாருக்காவது விருப்பம் இல்லையா? நீங்க சொல்லுங்க பாப்போம்.
எல்லாருக்கும் பிரச்சனை. அப்ப அதை நாங்க எங்க கேக்குறது? நான் ஜிஎம் கிட்ட நேரடியா கேட்டேன். நான் எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு ஒரு முடிவெடுங்க, கூட்டம் எடுங்க. இது வரைக்கும் என்ன கூப்பிட்டு அவர் சந்திக்க இல்லை. பழைய நம்பர்னா நூறு ஒன்பது வருஷம் பூர்த்தி ஆகுது இந்த வேலை. பின்னுக்கு எனக்கு பின்னுக்கு வந்த நம்பர்கள் ஓஎல் ரிசல்ட்ஸ் அந்த ரிசல்ட்ஸ் இந்த அதை அதை கூடி நான் சைட் பண்ணி தான் விட்டு போட்டு இருந்தேன். நான் சரி போறவே போகட்டும். இன்றைக்கு எங்களை சொல்லி நம்ம படுத்து கிடந்த நாங்க அங்க பின்னுக்கு இருக்கிறோம் முன்னுக்கு இருக்கிறோம்னு சொல்லினோம். அதே இடத்துல இப்ப போய் பாருங்க, அந்த ஃபேக்டரிக்கு வேலை நடக்குதாண்டு, ஃபேக்டரிக்கு என்ன செய்யணும்னு இருக்கா போய் பாருங்க. ஆஹ் அப்ப இதுகளை நாங்க தட்டி கேட்டோன்னே நாங்க பிள்ளையானாக்களை வைக்க தெரியுது. எல்லாரும் தான் குழப்பம், நாங்க மட்டும் இல்ல. எங்களை வந்து கூடுதலான ஆக்கள் கேட்டவை இதை ஒரு செய்வோம், நாங்க வேலை எங்களுக்கு தொடர்ந்து வேலை வேணும், வேலை இல்லையேன்னு சொல்லலாம். மட்டுப்படுத்தியாத அப்படி இல்லையேன்னா அவை கண்ட்ரோல்ல இவ்வளவு நம்பர்ன்னு சொல்லி மட்டுப்படுத்தி எங்களுக்கு தொடர்ந்து வேலை தரணும். இல்லாட்டி நாங்க வேற ஃபேக்டரிக்கு இனி போக இயலாது, எங்களோட வயது சரி. அதைத்தான் உங்கள்கிட்ட நாங்க தன்மையா கேட்கிறோம். நீங்களும் கதைங்க.
எங்களுக்கு ஒரு முடிவு வந்து சொல்லுங்க.
ஆமா, நீங்க சொல்லுங்க. நீங்க மயந்து மயங்கி விழ உங்களுக்கு என்ன வார்த்தை சொன்னாங்க?
ஏலாட்டி வீட்டுல இருந்திருக்கீங்க.
ஏழான்னா நீங்க வார வேலைக்கு
இல்ல இல்ல, உப்பு தொழில் சரியான கஷ்டமான தொழில். முந்தைய என்ன தெரியும், நானும் இந்த ஊர்க்காரன் தான்.
அவைக்கே தெரியும் சார்.
உடப்பு உடப்புல இருந்தா முந்தி வந்து வேலை செய்வார்கள்.
உடப்பு
அப்ப அவையில் அந்த சூழலுக்கு வாழ்ந்து பழக்கப்பட்டபடியே அவர்கள் வந்து வேலை செய்வார். அப்புறம் இங்கே மக்களும் அதுக்கு பழக்கப்பட்டு இங்கே ஏராளமான பேருக்கு வே தொழில் வாய்ப்பை கொடுத்த நிறுவனம் தான் இந்த நிறுவனம் நிறுவனம். ஆனால் இன்றைக்கு உங்களை கேட்டுக்கு வெளியால் நிற்க வச்சிருக்கு.
இந்தியாவிலிருந்து நாலு பேர் மெடிக்கலோட இருக்கணும். அந்த மெடிக்கல் சம்பளம் போட சொல்லியும் போட என்னடா எங்கடா பதினேழு நாள் பாட்டில் இருந்தான். அந்த மெடிக்கல் சம்பளம் போட பொம்பளை ஆளுக்கு இங்கே விழுந்து மண் காட்டி என்னோட மண் ஏற்றி மண் காட்டி விழுந்து கை உடைஞ்சது. அந்த அம்மா தான் சொன்னோம் மெடிக்கல் சம்பளம் போட்டு கொடு. பாட்டில் நாலு நாள் இருந்தால் மெடிக்கல் சம்பளம் போடு. என்னடா இப்போ மெடிக்கல் இருக்கு, டாக்டர் மெடிக்கல் இருக்கு. பதினேழு நாள் பாட்டில் இருந்தான் மெடிக்கல் சம்பளம் போடும். இந்த எட்டு வருஷம் இருந்தான், இப்போ எட்டு வருஷம் வேலை செய்கிறான். ஒரு தேத்தனி காசு நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லி ஒரு மினிஸ்டர் வந்து ஒருவர் வந்து பையன் ஒரு டை கட்டி பேசினேன். ஒரு ரூபாயுமே எங்களுக்கு தேத்தனி காசு இல்லை. நான்
கேன்டீனும் இல்லையா?
தண்ணி மட்டும்தான்.
அதை தண்ணியும் ஒரு கேன்ல எடுத்துட்டு போகணும்.
தண்ணியும் அஞ்சு லிட்டர் இங்க இருந்து
இங்க இருந்து எடுத்துட்டு அங்க போகணும்.
அது பத்து மணி தான் கொதிக்க வலிக்கிட்டோம். அந்த தண்ணியை குடிச்சிட்டு நாங்க வேலை செஞ்சிருக்கோம்.
அங்க தண்ணி கொண்டு வந்து சப்ளை
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. சப்ளைக்கெல்லாம் ஒரு ஒருத்தரும்
தண்ணி நேரம் அதான் சூடு வரைக்கும் தண்ணி
வீட்டை இருந்து திறந்தல இருந்து கொண்டு வாங்க தண்ணி என்று சொல்லி இங்கே சொன்னவே. தண்ணி இல்ல குடிக்க சார்ன்னு சொல்லி சொன்னாங்க சொன்னவே.
இப்ப நாங்க எல்லாம் பழைய நம்பர் உண்மையிலேயே எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் வேலை செய்தா எங்களால எல்லாம் மேலாத ஒரு தன்மை வரும். அப்ப அப்படியானவே ஒரு சிம்பிளான வேலைக்கு போட்டு மற்றவைய கொஞ்சம் புதுசா வந்தவைய பின்னுக்கு விட்டு அப்படியெல்லாம் எடுக்கிற இல்லை. ஓட்டோமேட்டிக்காவே அவைய முன்னுக்கு விட்டுட்டு நாங்க திரும்ப திரும்ப அடிக்கணும்னா எங்களால இயலாது. எங்கட வயதுக்கு எனக்கெல்லாம் நாற்பத்தெட்டு வயது. அப்ப எங்களாலே மேல அது வயது போறவே எங்களை மாதிரி எத்தனையோ பேர் இருக்கணும்.
எல்லாம் பழைய
அனுபவம்
இவ்வளவு காலம் நாங்க கஷ்டப்பட்டு லொரி செய்து நாங்க தான் மண் இது இன்று வரைக்கும் நாங்க மண் அடிக்கிறோம். நாங்க
செய்யாத வேலையில அஞ்சு பேர்
மூன்று லோட் அடிக்கணும் முறை இன்று வரைக்கும் அடிக்கிறோம் நாங்க சார்.
இவ்வளவு பேர் நின்றாலும் சார் பதினஞ்சு பேர் பதினாறு பேர் தான் சார் உப்பை இழுத்து கொடுக்குறாங்க. பதினஞ்சு பதினாறு பொம்பளை ஆக்கள் தான் இழுக்கிறது.
பேர் தான்
அதான் ஆம்பளை ஆக்கள் ஏற்றுவினோம். அவையெல்லாம் கஷ்டப்பட்டு தான் ஏற்றினோம். அதுலயும் பிஆர் செஞ்சுட்டாங்க, அதை செஞ்சுட்டாங்கன்னு சரியான மாதிரி கஷ்டப்படுத்தி மேலதிக வேலை. நிறைய உப்பு விளைஞ்சிட்டுண்டா அதை மேலதிக வேலை. அதுக்கு
அதுக்கு ஒரு ஆயிரத்தி நானூறு ரூபா தருவீங்க.
ஆயிரத்தி நானூறு ரூபா ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தேழு ரூபா. அதுல இருநூறு ரூபா எங்களுக்கு சாப்பாட்டு காசு தருவீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி
அதுவும் ஒன்றரை லோட்டு தானே சார்.
நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு போறோம்னா
ஆனா அதுக்குள்ள
அடுத்த கட்டம்
அரசாங்க அதிபருக்கு உங்களோட ஒரு மாஜர் ஒன்று வந்து எல்லார்ட்ட கையெழுத்து வச்சு இதால் பாதிக்கப்பட்டு உங்களோட என்னென்ன கோரிக்கை அதை வந்து நீங்கள் அரசாங்க அதிபர் அது லேபர் டிபார்ட்மெண்ட்
மற்ற அந்த சங்கம் இயங்கியே விடுவினம் இல்லை சார்.
லேபர் சங்கம்
லேபர் சங்கம் யூனியன் ஒன்று ஆரம்பிக்கணும்னு சொன்னா இயங்க விட மாட்டேங்கிறாங்க.
இறங்க விடுவினம் அரசாங்கம்
இல்லை இல்லை, அது உங்களோட உரிமை. நீங்கள் ஒரு தொழிற்சங்கமாக இயங்குறது ஒவ்வொருத்தருக்கு தனிப்பட்ட உரிமை. அதில் சேர்றதும் அதில் அதன் அந்த கொள்கையில் செயல்படுறதும் அது உங்களோட உரிமை. உங்களோட உங்களோட இந்த இதுக்குள்ளார இந்த சங்கம் நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தொடங்கல தானே, அப்போ அது உங்களோட உரிமை. நீங்கள் அந்த சங்கத்தை பதிவு செய்யலாம், லேபர் டிபார்ட்மெண்ட்டில் பதிவு செய்யலாம். பதிவு செய்து சட்ட ரீதியாக உங்களுக்கு அந்த உரிமை இருக்கும். அதை அதை நீங்கள் செய்யணும். இப்போ இப்போ வந்து நீங்கள் பதியாட்டில் இருக்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு ஆனையிறவு உப்பு கூட்டுத்தாவன தொழிலாளர் சங்கம் ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் அதை நீங்கள் தீர்மானிக்கணும். வச்சு போட்டு நீங்கள் அந்த லெட்டர் ஹெட்டில் செயல்படணும். நீங்கள் ஒரு தொழிற்சங்கமாக இயங்குறதுக்கு என்னால் உதவியை நான் செய்வேன். சரி, உங்களோட போராட்டத்துக்கு நான் எப்பயும் ஆதரவு செய்யுங்க. என்னால் இன்னும் எங்களோட மட்டத்தில் இதை கொண்டு போகிறதுக்கு என்னால் ஆன முயற்சியை நான் செய்வேன்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.